காமராஜர் தொடங்கி இந்த சமூக பிளவு உண்டாக்கி, சாதி சமூகம் பிளவு உண்டாக்கி, கொலைகள் பல, எண்ணற்ற கொலைகள், எண்ணற்ற கற்பழிப்பு, இளைஞர்கள் மேல், அதாவது ஒரு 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 சாதி மேல் வன்மத்தை தூண்டி ஒரே சாதி சமூகத்து மேல கேஸை போட்டா அந்த இளைஞர்கள் எப்படி வேலைக்கு போவான்?
சரி, இப்போ சமீபத்தில் வந்து என்னன்னா,
இதை விட மணிப்பூர் ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனை இல்லை, ஓகேவா? அதுக்கு பிரதமர் போக வேண்டிய தேவை இல்லை, உள்துறை அமைச்சர் போனா போதும். அமைச்சர்கள் போயிருக்கிறார்கள், அதிகாரிகள் போயிருக்கிறார்கள், அங்க உள்ள முதலமைச்சர் இருக்கிறார்கள்.
ஆனால் தீர்வு காணவில்லையே.
தீர்வு வரும், வரும். தீர்வு எப்பொழுது வரும்? இரண்டு மக்களுக்கு இடையில ஒற்றுமை என்னைக்கு வருதோ அன்னைக்கு தீர்வு வரும்.
சரி.